கலித்தொகை - மருதக் கலி ஒரூஉ கொடி இயல் நல்லார் குரல் நாற்றத்து உற்ற முடி உதிர் பூந் தாது மொயம்பின ஆக தொடிய எமக்கு நீ யாரை? பெரியார்க்கு அடியரோ ஆற்றாதவர் கடியர் தமக்கு யார் சொல்லத் தக்கார் மாற்று வினைகெட்டு வாய் அல்லா வெண்மை உரையாது கூறு நின் மாயம் மருள்வாரகத்து ஆயிழாய். நின் கண் பெறின் அல்லால் இன் உயிர் வாழ்கல்லா என்கண் எவனோ தவறு இஃது ஒத்தன். புள்ளி கலவன் புனல் சேர் பொதுக்கம் போல் வள் உகிர் பொழிந்தனவும் வாழ் எயிறு உற்றனவும் ஒள் இதழ் சோர்ந்த நின் கண்ணியும் நல்லார் சிரறுபு சீறச் சிவந்த நின் மார்பும் தவறாதல் சாலாவோ? கூறு அது தக்கது வேற்றுமை என்கண்ணோ ஓராதி தீது இன்மை தேற்றக் கண்டியாய் தெளிக்கு இனித் தேற்றேம் யாம் தேர் மயங்கி வந்த தெரி கோதை அம் நல்லார் தார் மயங்கி வந்த தவறு அஞ்சி போர் மயங்கி. நீ உறும் பொய்ச் சூள் அணங்கு ஆகின் மற்று இனி யார் மேல் விளியுமோ? கணவனின் பரத்தமை அறிந்த மனைவி, போர்க்கொடி போன்ற அழகிய பெண்களின் கூந்தலில் இருந்து உதிர்ந்த பூந்தாதுகள் உன் மார்பில் ஒட்டியுள்ளன. அப்படியிருக்க நீ எங்களுக்கு யார்? கட்டுப்பாடு இல்லாதவர்கள், பெரியவர்களுக்கு அடிமைகள், கடின மனம் கொண்ட உனக்கு யார் என்ன சொல்ல முடியும் என்று கோபமாக கூறுகிறாள். கணவன் அவளை சமாதானப்படுத்த முயன்று, உன்னுடைய கோபத்தால் உண்மைக்கு மாறான வெற்று வார்த்தைகளை பேசாதே, உன்னுடைய வஞ்சகமான பேச்சுக்களை மயக்கம் கொண்டவர்களிடம் சொல். அழகிய அணிகலன்களை அணிந்தவளே, உன்னுடைய கருணை பார்வை இல்லாமல் என் இனிய உயிர் வாழாது. என்னிடம் என்ன தவறு இருக்கிறது என்கிறான். அதற்கு மனைவி, இதோ பார், புள்ளி நண்டு நீருக்குள் மறைந்திருப்பது போல கூரிய நகங்களால் ஏற்பட்ட கீறல்களும் பற்களால் கடித்த அடையாளங்களும் உன்னிடமிருந்து உதிர்ந்து போன அழகிய இதழ்கள் கொண்ட மாலைகளும் உன்னை கோபத்துடன் தாக்கிய மற்ற பெண்களால் சிவந்த உன் மார்பும் நீ தவறு செய்ததற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லையா சொல் என்று கேட்கிறாள். கணவன், அது சரியானதே, என் மீது வேறுபாடு காணாதே, நான் தவறு செய்யவில்லை என்பதை நீ தெளிவாக காண்பாய், நான் விளக்குகிறேன் என்று கூற மனைவி அவனை இடைமறித்து, இனி நாங்கள் உன்னை நம்ப மாட்டோம். தேர்களில் வந்த தேர்ந்த பூமாலைகளை அணிந்த அழகிய பெண்களுடன் நீ சேர்ந்து செய்த தவறுக்கு அஞ்சி சண்டையில் இந்த வாக்குவாதத்தில் குழம்பிப் போய் நீ இடும் பொய்ச் சபதம் தெய்வக் குற்றமாகி உன்னை சபித்தால் பிறகு அது யார் மீது விழும்? சொல் என்று அவன் பொய்யாக பேசினால் அது அவனையே அழிக்கும் என்று சூசகமாக சொல்கிறாள். சுருக்கம்: கணவனின் கள்ள உறவுக்கு மனைவி ஆதாரம் காட்டி கோபத்துடன் கண்டிக்கிறாள்.
அவன் மார்பில் ஒட்டிய பூந்தாதுகள், நகக்கீறல்கள், கடியடையாளங்கள், பிற பெண்களால் ஏற்பட்ட காயங்கள் என பல சான்றுகளை அடுக்கி கணவனின் விளக்கங்களை மறுக்கிறாள். கணவன் சமாதானம் செய்ய முயன்றும் தான் தவறு செய்யவில்லை என பொய்யுரைக்க முற்பட்டதும் மனைவி அவனது பொய் சபதங்கள் தெய்வக் குற்றமாகி அவனையே அழிக்கும் என எச்சரித்து இனி அவனை நம்ப முடியாது என்று உறுதியாகக் கூறுகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.